الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، ما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون. ரப்புல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபின் வழியாக கியாமத்து நாள் வரைக்குமான ஒரு சவால், என்னுடைய இந்த மார்க்கத்தை அதனுடைய ஒளியை வாயினால் ஊதி அணைத்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஒருபோதும் அது நடக்காது. அல்லாஹ் தன்னுடைய ஒளியை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்தே தீருவான் என்று இந்த மார்க்கம் உலகம் முழுவதையும் வியாபிக்கும் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தின் வழியே குறிப்பிட்டு காண்பிக்கிறான். இது வந்த வழி அவ்வளவு போராட்டங்களோடும் மிகப்பெரிய எதிர்ப்புகளோடும் கிளம்பியது. இன்று வரையிலும் போராட்டத்தோடு தான் அது வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மூமினுக்கு ஒருபோதும் இந்த உலகம் சொர்க்கமா இருக்காது. காபிருக்கு வேணா சொர்க்கமா இருக்கும். அவனுக்கு ஹலால் ஹராம் கிடையாது, மறுமை கிடையாது, அல்லாஹை பற்றிய பயம் கிடையாது. ஒரு மூமின் பயந்து பயந்து வாழ்வார். தன்னுடைய மறுமை இருக்கிறது, தன்னுடைய மரணம் இருக்கிறது, கபர் இருக்கிறது. எனவே சொர்க்கம் என்பது மூமினுக்கு துனியாவில் கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டார். இவ்வளவு போராட்டங்களுக்கு பிறகுதான் இந்த மார்க்கம் நம்மிடத்திலே வந்திருக்கிறது. மூமின்களே, ஹிஜ்ரி ஆறு பெருமானார் மதீனாவிற்கு ஹிஜ்ரத்து செய்து வந்து ஆறு ஆறாவது ஆண்டில் நிறைய அரசர்களுக்கு கடிதம் எழுதினார்கள். அதில் அருகில் இருக்கக்கூடிய யமாமாவின் அதிபர் சுமாமா, சுமாமத் இப்னு உசால் என்ற ஒரு அதிபரும் இருந்தார். பெருமானாருடைய கடிதம் அவருக்கு கிடைத்த பொழுது அந்த கடிதத்தை பார்த்து ஆத்திரமடைந்தார். யாரோ ஒரு ஆளு எனக்கு கடிதம் எழுதுறதா? இதுதான் அந்த அரசியலுக்கே உண்டான அகம்பாவம், ஆணவம். அந்த கடிதத்தை ரொம்ப கேவலமா பார்த்தார். அதை அதில் உள்ள செய்திகளை கேட்கறதுக்கு கூட அவருக்கு பிடிக்கல. பெருமானார் எழுதிய கடிதத்தை புறக்கணித்ததோடு மட்டுமல்லாமல் கடும் கோபம் கொண்டு அவரை போய் நான் வெட்ட போறேன்னு கிளம்பிட்டார். யாரு? சுமாமா. அவருடைய பெரிய தந்தைமார்கள் அவரை கொஞ்சம் சூட்டை தணிச்சாங்க. நீ ஒரு அரசரு, இப்படி நினைச்ச உடனே வாள் எடுத்துட்டு போய் அவரை வெட்டுற இவரை வெட்டுற அப்படின்னா அவசரப்படக்கூடாது, கொஞ்சம் நிதானமாக இரு. பெருமானாரின் மீது ஏற்பட்ட அந்த கோபம், கொலை வரி கொஞ்சம் அவருக்கு அடங்கியது. ஆனா அந்த கோபம் வேற வழியில அவர் காட்டணும்னு முடிவு பண்ணிட்டார். ஏன்னா இந்த யமாமா மக்கா மதீனா வணிக தொடர்புள்ள நாடுகள். அதனால இவர் என்ன செஞ்சாரு, இப்போதைக்கு முகம்மதை கொல்ல முடியாது, ஆனால் அவருடைய தோழர்களை நாம் கொல்லலாமே அப்படின்ட்டு இவர் ஒரு சின்ன படையை வைத்துக் கொண்டு வணிக ரீதியாக மதீனாவிலிருந்து முஸ்லிம்கள் வரும் பொழுதெல்லாம் அவர்களுக்கு ரொம்ப இடையூறு தந்தார், ரொம்ப தொந்தரவுகள் தந்தார், சிலர்களை கொல்லவும் செய்து விட்டார். இந்த செய்தி பெருமானாருக்கு கிடைத்த பொழுது அல்லாஹுடைய ரசூல் அறிவிப்பே செஞ்சிட்டாங்க, முஸ்லிம்களே சுமாமாவை கொல்வது கட்டாயம் அப்படின்னு அறிவிப்பே செஞ்சிட்டாங்க. ஆனா அவ்வளவு தொந்தரவு, உயிருக்கு உயிர் அல்லவா. அது மாத்திரம் அல்லாமல் மதீனா மதீனாவை மதீனாவுடைய சுற்றுப்பகுதிகளுக்கு அல்லாஹுடைய ரசூல் பாதுகாவலர்களை நியமித்து உளவு பார்த்து வருகிற வேலைகளையும் செஞ்சிருந்தாங்க. ஒரு நபி எவ்வளவு போராட்டங்களை சந்திச்சிருக்காங்க பாருங்க. வெறும் கலிமா சொல்லுங்க லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு போயிடல. தன்னை ஈமான் கொண்ட மக்களுக்கு உயிர் பாதுகாப்பு கொடுத்தார்கள். தனக்கு அடைக்கலம் தந்த மதீனாவிற்கு பெரும் பாதுகாப்பு அரணை ஏற்படுத்தினார்கள். அதனால மதீனா புறநகர் பகுதிகளில் பாதுகாப்புக்கு உளவாளிகள் எல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. யாராவது ஒரு மாதிரி ஆள் வந்தா தூக்கிட்டு வந்துருங்க. இப்படியான ஒரு நிலையில் ஒரு நாள் சஹாபாக்கள் அவங்க ரோந்து போய் கொண்டு இருக்கிற பொழுது பார்த்தா ஒரு சின்ன கூட்டம். அவங்கள பார்த்து யாரு என்னன்னு விசாரிக்கல, வித்தியாசமா இருந்துச்சு, தூக்கிட்டு வந்தாங்க. தூக்கிட்டு வந்து அவங்களுடைய லீடரு தலைவரை பள்ளிவாசலுடைய தூணில் கட்டி போட்டு விட்டார்கள். முடிஞ்சு. சஹாபாக்களுக்கு தெரியாது நம்ம யாரை தூக்கிட்டு வந்தவர் தெரியாது. ஒரு குரு கிடைச்சது, அதுல லீடர் யாரோ வந்தாலும் கொண்டு வந்து பள்ளியில கட்டிட்டு எல்லாம் போய் தூங்கிட்டாங்க. மறுநாள் ஃபஜ்ருக்கு பெருமானார் வந்து பார்த்து விட்டு சஹாபாக்களை அழைத்து கேட்டார், யாரை புடிச்சிட்டு வந்து கட்டியிருக்கீங்கன்னு தெரியுமா? தெரியாது யார சொல்லலாம், தெரியாது. கொஞ்சம் ஒரு மாறிய சந்தேகத்திற்கு இடம்பாடாக இருந்ததுனால புடிச்சிட்டு வந்துட்டோம். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, இவர்தான் யமாமாவின் அதிபர் சுமாமத்து இப்னு உசால் அப்படின்னா. சஹாபாக்களுக்கு ஆச்சரியம், ஒரு அதி ஒரு அதிபரை புடிச்சிட்டு வந்து பள்ளிவாசல்ல கட்டி போட்டிருக்கிறோமா? ஆனா பெருமானாருடைய பயிற்சி எப்படி, சந்தேகத்திற்கு இடம்பாடா இருந்தா புடிச்சு கொண்டு வந்து கட்டிடும்.
அப்படி கட்டி போட்டு பெருமானார் அவரை பார்த்துட்டு ஒண்ணுமே சொல்லல, நேரா வீட்டுக்கு போனாங்க. தான் வீட்டுல சொன்னாங்க, நல்ல சாப்பாடு இருக்கிறதெல்லாம் சுமாமாவுக்கு கொடுத்து விடுவோம். இந்த செய்தியெல்லாம் நம்முடைய நாடாளுமன்றத்துக்கு போய் சேரணும். ஏன்னா அந்த கலிசடைகளுக்கு என்ன செய்யணும், பயான் சொல்லணும். பெருமானார் அந்த காலத்திலிருந்தே எதிரிகளையும் எவ்வளவு மரியாதையோடு நடத்தினார்கள், அரசர்களுக்கான மரியாதை. அப்போ சாப்பாடெல்லாம் கொடுத்து அனுப்புறாங்க. அவர் இப்படியே பார்க்கிறாரு, என்னடா கைதிக்கு அருமையான சாப்பாடு. சஹாபாக்களை அழைத்து பெருமானார் சொன்னாங்க, அந்த ஒட்டகத்தை பிடிச்சுக்கோ, இது நல்லா பால் கறக்கும்ல. ஆமா, காலையில சாயந்தரம் ஃப்ரெஷ்ஷா ஒட்டக பால் யாரு கொடுத்துடணும். நல்லா இருக்குல்லங்க. என்ன பெருமானாருடைய நடவடிக்கை! அல்லாஹ் அக்பர். வேற ஒண்ணுமே சொல்லல. மறுநாள் அல்லாஹ்வுடைய ரசூல் வந்து அவரை பார்த்துட்டு, சுமாமா நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறாங்க. என்ன நீங்க நினைக்கிறீங்க? என்ன நினைக்கிறது? என்னோடு நல்ல விதமாக நடந்து கொண்டால் நானும் நல்ல விதமா நடப்பேன், என்னோடு மோசமாக நடந்து கொண்டால் பின்விளைவுகள் பயங்கரமா இருக்கும். உங்களுக்கு காசு பணம் எது வேணும்னாலும் நான் தர்றேன், அரசர் அல்லவா. அந்த கெத்தல பேசிட்டார். அல்லாஹ்வுடைய ரசூல் விட்டுட்டு போயிட்டாங்க. ரெண்டாவது நாளும் கேட்கிறார்கள், அதே மாதிரி கெத்தா தான் பதில் வருது. வேற எதுவுமே பெருமானார் கேட்கல. அவருக்கு நல்ல சாப்பாடு கொடுங்க, எப்ப பால் போகுதா, எல்லாம் கரெக்டா கவனிச்சுட்டு போயிடுறாங்க. மூன்றாவது நாள் பெருமானார் பள்ளிக்குள் வந்து அவரை பார்த்து கேட்டார்கள், என்ன நிலைமை? அதே மாதிரிதான் சொன்னார், ஒழுக்கமா நடத்திட்டீங்கன்னா நானும் ஒழுக்கமா இருப்பேன், என்ன விடுதலை செஞ்சீங்கன்னா நன்றி செலுத்துவேன், உதவி வேண்டும் என்றால் உபகாரம் நான் செய்வேன். அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த மூன்றாவது நாளும் அவருடைய மனோநிலைகளை சோதிச்சு பார்த்துட்டு அருமைக்குரிய சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, அவரை அவிழ்த்து விடுங்கள். விட்டுருங்க. நாங்க ஏங்க, நெஞ்சம் முழுக்க வெறியும் வேகமும், பெருமானாரை பார்த்தால் கொன்றுவிட வேண்டும் என்ற அந்த தீ முன்னால் அடங்கிருமா? அல்லாஹ்வுடைய ரசூல் சாதாரணமா சொன்னாங்க, அவுத்து விட்டுருங்கப்பா. அவுத்து விட்டாங்க. அவங்க அவங்க வேலையை அவங்க பார்க்க போயிட்டாங்க. இவரு ஒரு பேரித்தம் தோட்டத்திற்கு போனார். அங்க ஒரு நீர்ச்சுனை இருந்தது. நல்லா குளிச்சார். நல்லா குளித்து விட்டு தலையை துவட்டி கொண்டே பள்ளிவாசலுக்குள் வருகிறார். வருகிற பொழுது ஒரு சஹாபாக்களுடைய குழு அங்கே நிற்கிறது. அவர்களை பார்த்து சொல்றார், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். யமாமா அவருடைய அதிபருக்கு அல்லாஹ் கொடுத்த பெரும் பாக்கியம் இந்த மனமாற்றம் அந்த மூணு நாள்ல கிடைச்சதுங்க. அதனாலதான் உலக உலக முஸ்லிம்களுக்கு பெருமானார் சொல்றாங்க, மற்றவங்களை இஸ்லாத்திற்கு அழைக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு. வாயில அழைக்காதீங்க, வா வாழ்க்கையால் அழையுங்கள். நடந்து காமிக்கணும். வாய்மார்கள்லாம் கடன் வாங்கினா கரெக்டா கொடுத்துருவாங்க. இன்னைக்கும் சகோதர சமுதாயத்தினுடைய பெரும்பான்மை மக்கள்கிட்ட நீங்க ஒண்ணு இல்லைங்க, இந்த அத்தர் ஜமாத்துக்கு போங்க, மகரிப் தொழுதவங்கன்னா நிறைய சகோதர சமுதாயம் நிற்பாங்க, எல்லாருமே ஓதி விடலாம். தொழுதுட்டு வர்றவங்கன்னா அப்படிங்குவாங்க. அந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கை, பாய்மார்கள் ஓதி விட்டாலே நோய்கள் ஓடிவிடும் நம்பிக்கை இருக்கு. ஆனா நமக்கு தான் நம்பிக்கை இல்லை. மூட்டை மூட்டையா சுகரை வச்சுட்டு அடுத்தவனுக்கு ஷிஃபாவை தர்றோம், நமக்கு ஷிஃபா கிடைக்க மாட்டேங்குது. பெருமானார் வாழ்க்கையால இந்த மூணு நாள் பாருங்க, அஞ்சு நேரம் ஜமாத் நடந்திருக்குமா? மக்கள்லாம் வந்துட்டு போயிருப்பாங்களா? எவ்வளவு பிரச்சனைகளை உள்ள பேசியிருப்பாங்க, எத்தனை பேர் விவாதம் செஞ்சிருப்பாங்க. எல்லா காட்சியும் பார்க்கிறார். ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒழுக்கமான ஒரு சமுதாயம். அதைத்தான் அவர் ரசிச்சார். ஆஹா, இப்படி ஒரு சமுதாயம், இப்படி ஒரு தலைவரை நம்ம விவரம் தெரியாம கொல்லணும் வெட்டணும்னு நினைச்சிட்டு இருந்தோமே, எல்லாம் நீ ஹிதாயத்தை கொடுத்துட்ட. குளிச்சாரு, வந்தாரு, கலிமா சொன்னாரு. பெருமானாரை பார்த்து சொன்னார், முகம்மதே, நான் உண்மையை சொல்லட்டுமா? இந்த பூமியிலே எனக்கு பிடிக்காத முகம் உங்களுடைய முகம். இந்த பூமியிலே பிடிக்காத பெயர் முகம்மது என்பது. இந்த பூமியிலே எனக்கு பிடிக்காத ஊர் மதீனா. ஆனால் நாயகமே, இப்பொழுது சொல்லுகிறேன், இந்த உலகத்திலேயே பிடித்த முகம் தங்களுடைய முகம். இந்த உலகத்திலேயே பிடித்த பெயர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகத்திலேயே எனக்கு பிடித்தமான ஊர் மதீனா அப்படின்னு சொல்லிட்டார். இப்ப நீங்க நல்லா கவனிக்கணும், இவர் இஸ்லாத்தை கொண்டு வருவதற்கு பெருமானார் என்ன மேஜிக் பண்ணாங்க? இல்ல சஹாபாக்கள் ஏதாவது இஸ்லாத்துக்கு வரல சொல்லுங்க. நம்ம இளைஞர்கள்லாம் கத்துக்கணும். ஆ இவன்னு சொன்னா தாவா செய்யறோம்னு சொல்லிட்டு கலவரத்தை உருவாக்கி விட்டுருவாங்க. படிப்பில்லை, அறிவில்லை, அவ்வளவுதான். நல்லவங்களோடு தொடர்பு இல்லை. தாவா அப்படி அல்ல. தாவா வாழ்க்கையின் மூலமாக தான் காட்டணும். முஸ்லீம் வட்டி வாங்க மாட்டான், அத்தனை வட்டி கடையில நம்மளால தான் நிக்கிறான். சரிங்களா? அவனை சேட்டானே சந்தேகப்படுறான், கியா தும் பாய் ஹே, கியா பாய் தும் இதர் கியா கர்னா தான் அல்லாஹ் சோடு தியா. ஈமான் இல்ல. அத்தனை ரெண்டாம் நம்பரும் பாய் தான் பண்றான். ஒரு காலம் இருந்தது, பாயை பார்த்து வாழ்ந்தவர்கள் இருந்தார். இப்ப பாயை பார்த்தா ஓடுறான். இஸ்லாம் என்பது வாழ்வியல் நெறி வழியாக அதைத்தான் அவர் பார்த்தாருங்க. மூணு நாள்ல என்னங்க ரெஸ்பெக்ட், எல்லாரும் எல்லாரும் சலாம் சொல்லிக்கிறாங்க, எல்லாரும் முசாஃபா செஞ்சுக்கிறாங்க, யாரையும் யாரையும் அழுத்துறது இல்ல. ஒரு இஸ்லாமிய தேசத்தினுடைய அந்த கட்டமைக்கப்பட்ட வாழ்வு அதை தான் அவரை ஈர்த்தது. சரி, இப்ப முஸ்லீமா ஆயிட்டார், ஒரு அதிபர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். நல்லா கவனிக்கணும். இவர் சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், நான் உங்களை கொல்லணும்னு நினைச்சது உண்மை, அது வேண்டான்னு எங்க ஆளுங்க சொன்னாங்க. அதுக்கு பிறகு கோபம் உங்களுடைய சஹாபாக்கள் மீது திரும்பியது, பல பேரை நான் கொன்றிருக்கிறேன், இன்னைக்கு இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். அந்த கொலைக்கான தீர்வை நீங்கள் தயவு செய்து சொல்லுங்கள். பாருங்க எவ்வளவு மாற்றம். ஏன்னா இஸ்லாத்துல கொலைக்கு பழி என்ன? கொலைதான். அல்லாஹ்வுடைய ரசூல் பாருங்க, மார்க்கத்தை அந்த இடத்திலேயும் எவ்வளவு நேர்மையா சொல்றாங்க. வேண்டாம் வேண்டாம், லா தஸ்ரீப அலைக்கல் யௌம், இன்னைக்கு உங்களுக்கு எந்த குற்றமும் பிடிக்கப்படாது. ஃபைனல் இஸ்லாம் யஜுப்பு மா கப்லஹு. எப்போ ஒருத்தர் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிடுறாரோ அதற்கு முந்தைய செயல்கள் அனைத்தையும் இஸ்லாம் அழித்து விடும். உங்களை எந்த இடத்துல நாங்க குற்றம் பிடிக்க முடியாது. ஏன்னா கலிமாவுக்கு அவ்வளவு பவர். கலிமா சொல்லிட்டா முந்தைய அத்துணை பாவங்களும் அது மன்னிச்சிடும். ரொம்ப ஆச்சரியம். பா, ஒரு கொலை குற்றவாளிக்கு வினாடியில மன்னிப்பா. சரி, அடுத்து சொல்றாரு, நாயகமே, நான் யதார்த்தமா வந்து சிக்கிட்டேன். நானு யதார்த்தமா வந்து சிக்கிட்டேன். ஒரு நாட்டினுடைய அரசரை இவங்க புடிச்சிட்டு வந்து கட்டி போட முடியுமா? நடந்தது என்ன தெரியுமா நாயகமே? கொஞ்சம் மனசு ஒரு மாதிரியா இருக்கு, உம்ராவுக்கு போலான்னு கிளம்பினேன். கொஞ்சம் நம்ம குடும்பம் எல்லாம் கூப்பிட்டுட்டு நான் எனக்கு இந்த சிந்தனையே வரல, எது உங்க ஆளுகளை அடிக்கிறது அதெல்லாம் வராம உம்ராவுக்கு போறதுக்கு நான் வந்தேன். வழியில மதீனாவை ஒட்டி ஒரு கிராமத்துல நாங்க தங்கி இருந்தோம். உங்க உளவாளிகள் எங்களை வேற மாதிரி நினைச்சு தூக்கிட்டு வந்துட்டாங்க. அப்படித்தான் நான் மாட்டேனே யா ரசூலல்லாஹ், இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்? மார்க்கத்தை இப்படி கத்துக்கிறார் பாருங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, உம்ராவை நிறைவேற்று, போ போய் உம்ராவை நிறைவேற்று, ஆனால் இஸ்லாத்தின்படி உம்ரா செய்யும். அவங்க என்ன செய்வாங்கன்னா காபாவை போய் சுத்திட்டு சாமிகளுக்காக பலியிடுவார்கள். உள்ள போகும்போதே அந்த சாமிகளுடைய பெயர்களை சொல்லி கொண்டு போவார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, உட்காருங்கன்னு உம்ராவை கத்துக் கொடுக்குறாங்க. உம்ராவை கத்துக் கொடுக்குறாங்க, கற்றுக்கொண்டு போக வேண்டும். இன்னைக்கு பார்த்தா திடீர்னு ஹஜ்ரத் உம்ராக்கு போறேன் அப்படிங்கிறார். அடுத்த வாரம் போயிட்டு வந்துட்டேன். உனக்கு என்னையா தெரியும்? ஏதாவது கற்றுக்கொண்டாயா?
யா அதுக்கு ஒரு டூர் எவ்வளவு காசு வேஸ்ட். என்ன செஞ்சாருன்னா அவருக்கும் தெரியாது. ஆனால் ஒரு அதிபர் கேட்கிறார், அந்த இஸ்லாத்தினுடைய உம்ரா என்ன? பெருமானார் அவருக்கு கற்றுக் கொடுத்து லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் அப்படின்னு இஸ்லாமிய தல்பியாவை அவருக்கு கற்றுத் தர்றாங்க. அந்த வார்த்தையில இருக்கிற உயிரோட்டங்க, அந்த ரசனையோடு போறவங்களுக்கு தான் அது தெரியும். கிளம்புற கிளம்பிட்டு மக்காவினுடைய மேடுகளில் ஏறி பள்ளத்தாக்கை இறங்குகிற பொழுது இவரும் இவருடைய குழுவும் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் அப்படின்னு உரத்த குரல்ல தல்பியாவை சொல்ற. நீங்க நல்லா கவனிக்கணும். இஸ்லாம் வந்து மக்கால ஒரு பதிமூணு வருஷம், இப்ப இங்க ஒரு ஆறு வருஷம், எவ்வளவு ஆச்சு? பத்தொன்பது வருடத்தில் இதுவரைக்கும் தல்பியாவோடு யாரும் உள்ளே நுழைந்தது கிடையாது. யமாமாவுடைய அதிபர் சுமாமா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அல்லாஹ் அவருக்கு கொடுத்த பெரும் பாக்கியத்துல இவர்தான் முதல் முதலாக லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் அப்படின்னு சொல்லிட்டு மக்காக்குள்ள போறார். இந்த புதிய தல்பியாவை கேட்ட உடனே மக்காக்காரங்களா கொதிச்சுட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அரபிகள் தானே. இந்த ஷிர்க் இல்லாத வார்த்தையை கேள்விப்பட்ட உடனே கொதிச்சு யாராது அப்படின்னு ஒருத்தர் அம்பை எடுத்து அப்படி எரியலாங்க போது அந்த பெரியவங்க எல்லாம் சொன்னாங்க, நிறுத்து நிறுத்து நிறுத்தப்பா, அறிவு இருக்கா உங்களுக்கு? சொன்னது யார் தெரியுமா? யமாமாவுடைய அதிபர், ஃபேமஸான ஆளு. சொல்லிட்டு இவரை தாக்குனீங்க நமக்கு சோறு கிடைக்காது. ஏன்னா யமாமாவிலிருந்துதான் கோதுமை மக்காவிற்கு வந்து கொண்டிருக்கிறது. இவரை தான் அனுப்புவார். மக்கத்து குறைஷுகளோடு வணிக தொடர்பு இருக்கு, உதவிகளையும் நிறைய செய்வார். டப்புன்னு கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. ஏய் கோவப்பட்ட இது பண்ணிடாதப்பா. நேரா சுமாமாவிடம் போய் சொன்னார்கள், மதம் மாறிட்டீங்களா, மதம் மாறிட்டீங்களா? இப்ப சுமாமா சொன்னார், நான் மதம் மாறவில்லை, சத்திய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டேன், நீங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ராஜாவுக்கு இருக்கிற பவர் தானங்க. அவர் எப்படி சொல்றாருங்க, நீங்க எல்லோரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். வழிவிடுங்க. நேரா கபாவுக்கு போனார். பெருமானார் சொல்லிக் கொடுத்த இஸ்லாத்தினுடைய உம்ராவை நிறைவு செய்துவிட்டு அவரை இத்தனை காலம் வணங்கி வந்த கற்சிலைகளை கண்கொண்டும் பார்க்கவில்லை. எல்லாமே அங்கதான் இருக்கு. ஹிஜ்ரி எட்டுல தான் பெருமானார் அப்புறப்படுத்துறாங்க. சிலைகளை பார்க்காமல் ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி உம்ராவை செஞ்சு முடிச்சிட்டு வர்றாரு. மக்கத்து தலைவர்கள் எல்லாம் இவரை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்ன நடக்குமோ. வந்தார். வந்தவன கூப்பிட்டார், இந்தா எல்லாம் முஸ்லீம் ஆறுங்க, எல்லாம் முஸ்லீம், இல்ல சோறு அனுப்ப மாட்டேன்ட்டார், கோதுமைய அவ்வளவுதான். இவர்கள் பயந்தபடியே நடந்தது. அவர் போயிட்டார். யமாமாவுக்கு போனவர் யமாமாவுடைய பகுதியிலே தன் மக்களுக்கு தீனுடைய பிரச்சாரத்தை சொல்லக்கூடிய வேளையில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருந்தார். அப்போ மக்கத்து காப்பீர்கள் ஒரு கோதுமை அனுப்பல, நிறுத்திட்டார். நீங்க நல்லா வரலாற பாருங்க. மக்கத்து குறைஷிகள் எல்லாம் கூடி உட்கார்ந்து வேற வழி இல்லை, கடைசி வழி ஒன்றுதான், எல்லோருக்கும் கருணையான காத்தமுன் நபி முஹம்மது ரசூலுல்லாஹ் கடிதம் எழுதலாம். எதிரிக்கு பத்ரில் கொல்ல வந்தவர்கள், உஹதில் கொல்ல வந்தவர்கள், அகழ் யுத்தத்தில் கொல்ல வந்தவர்கள், வேற வழி இல்ல, பசி பட்டினி. பெருமானாருக்கு கடிதம் எழுதுகிறார்கள். உறவே என்னங்க ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாதான் அவனுங்க இறங்கிடுவாங்கல்ல. உறவே, நீங்கள் உறவை ஆதரிப்பதில் முன்மாதிரியானவர், உங்களுடைய உறவுகள் எல்லாம் இங்கு பட்டினியிலும் பசியிலும் இருக்கிறது. ஆகையினால் நீங்கள் சொன்னால் யமாமாவின் அதிபர் சுமாமா கேட்பார், எங்களுக்கு கோதுமை அனுப்ப சொல்லுங்கள், தானியங்களை அனுப்ப சொல்லுங்கள், உதவியை நிறுத்த வேண்டாம் என்று சொல்லுங்கள் அப்படின்னு குறைஷி தலைவர்களா யாரு கடிதம் எழுதுறாங்க? பெருமானார். இது நம்மள மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் இந்த வாய்ப்பு கிடைச்சா என்ன செய்வோம், சிக்கனடா அப்படின்னு சொல்லி அவனை ஒரு வழி பண்ணிடுவோம் இல்லையா? ஏன்னா எவ்வளவு கொடுமை பண்ணியவர்கள். ஆனால் பெருமானார் இந்த கடிதத்தை பார்த்தவுடன் அவர்களுடைய கண்கள் பளித்தது. அப்படியே யோசிக்கிறாங்க, என்ன இருந்தாலும் நம்ம மாமா மச்சான் தானே. அவங்களுக்கு புரியல, ஈமான்னா புரியல, இஸ்லாம்னா புரியல, என்னை எதிரியாக பார்த்து விட்டார்கள். அல்லாஹ் ஹிதாயத்து தரட்டும். உடனே யமாமாவுடைய அதிபருக்கு கடிதம் எழுதினார்கள், நீங்கள் இனிமேல் மக்காவிற்கு அந்த தடை போடக்கூடாது, பொருளாதார தடை விதிக்கக்கூடாது, தடையை நீக்குங்கள், கோதுமை அனுப்புங்கள், உதவிகளை செய்யுங்கள். உடனே பெருமானார் சொன்ன மாத்திரத்தில் மக்கத்து மக்களுக்கு உணவுகளையும் உதவிகளையும் கோதுமைகளையும் தானியங்களையும் இறக்கி கொடுத்து பெருமானாருக்கு கட்டுப்பட்டார் சுமாமா. இப்படி ஒரு அழகான வரலாற்று, ஒரு அதிபரையும் இஸ்லாத்தின்பால் ஈர்த்து அவருடைய நடவடிக்கைகளால் பெரும் மாற்றங்கள் யமாமாவிலும் மக்காவிலும் நடைபெற்றது. பாருங்க, பெருமானாருடைய காலம் முடிஞ்சு சித்திக் நாயகத்தினுடைய காலம். நேற்று நான் சொன்ன வரலாற்றில அந்த முசைலமத்துல் கத்தாப் பொய் நபி, அவன் ஊரு தான் யமாமா, இவரு தான் அதிபர், அதே குடும்பம் பனு ஹனீஃபா. அப்போ இவரு களத்துல இறங்கினார். ஒரு கூட்டம் என்ன சொல்லுச்சு, நேத்து நான் சொன்னேன்ல, என்ன இருந்தாலும் பொய்யனா இருந்தாலும் எங்க குடும்பத்துக்காரன்னு சொன்னாங்க. ஆனா அதற்கு சுமாமா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஒரு பொய்யனை பின்பற்றுகிறீர்களே, பொய்யருக்கும் உண்மையாளருக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரியலையா அப்படின்ட்டு குர்ஆனுடைய வசனத்தை அங்க ஓதி காமிக்கிறார். பாருங்க, குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், ஹாமீம் தன்சீலுல் கிதாபி மினல்லாஹில் அஸீஸில் அலீம் காஃபிரி தம்பி வ காபிலித் தௌபி ஷதீதுல் இகாபி தித் தௌல் லா இலாஹ இல்லா ஹுவ இலைஹில் மஸீர். சூரா காஃபிர் இந்த அந்த ஆயத்துக்களை எழுதுறார். ஹாமீம் தன்சீலுல் கிதாப், இது அல்லாஹ்வினால் இறக்கி கொடுக்கப்பட்டது. இந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? பாவங்களை மன்னிப்பான், தௌபாவை ஏற்றுக்கொள்வான். அந்த வசன கவிதை நடையோடு குர்ஆனுடைய வசனங்களை சொல்றாரு. இப்படி குர்ஆன் இருக்கு, அவன் எனக்கு வஹி வருது அப்படின்னு என்ன சொல்றான் பாருங்க. யா லஃப்தா நக்கி மா தனக்கீன் லஷராப தம்னஈன் வலல் மா தகுதுரி. அவனுடைய ஆயத்து, யாருடைய ஆயத்து? முசைலமத்துல் கத்தாப். என்ன தெரியுமா அர்த்தம்? தவளையே, எதை பார்த்து சொல்றான்? தவளையே சுத்தமாய், நீ தண்ணிக்குள்ள விழுந்து நாங்க குடிக்க முடியாம தண்ணியை தடுக்காத, அத அசிங்கமாக்கவும் செய்யாத. எனக்கும் வஹி வருகிறதுன்னு சொன்னா அதற்கு சுமாமா ரலியல்லாஹு அன்ஹு ஓதி காண்பிக்கிறார்கள். என் நபிக்கு இறக்கப்பட்ட குர்ஆனுடைய சத்திய வார்த்தைகளை பாருங்கள், அவன் சுயமாக சொல்லுகிற வார்த்தைகளையும் பாருங்கள். இவனா நபி? அந்த முசைலமா கொல்லப்படும் வரை அதற்கு சுமாமா ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய பெரும் பங்களிப்பை அந்த பொய் நபிக்கு எதிராக செயல்படுத்தி கொண்டிருந்தார்கள் என்று அவருடைய பெருமானாரை பெருமானாருடைய பிந்தைய காலத்திற்கு பின்னால் உள்ள வாழ்க்கை குறிப்புகளையும் பதிவு செய்கிறார். வல்ல ரப்பல் ஆலமீன் இது போன்ற உயிர்ப்பான வரலாறுகள் நம்முடைய உள்ளங்களில் கொஞ்சமாவது அந்த ஈமானிய ஜோதியை தட்டிவிட வேண்டும். நாமும் தீனுக்காக எதையாவது செய்துவிட்டு அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும். அப்படிப்பட்ட தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்கி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صل على النبي سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.